அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளைய தினம் புதன்கிழமை 7/8/2024 ஆடிப்பூரம் வருது இல்லைங்களா? ஆடிப்பூரம் அப்படின்னாவே ரொம்ப ஒரு அம்பாள் கோவிலில் எல்லா கோவில்லையும் நல்ல விசேஷமாக இருக்குங்க. அதுவும் வளையல் மாலை சாத்தி வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்புமிக்க விசேஷமாக இருக்குங்க. அந்த நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அம்பாள் வழிபாடு அன்றைய தினம் ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாள் வழிபாடு நம்ம செஞ்சோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக திருமணமே நடக்கலாமா, வரன் தட்டி தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வரன் அமையும். அது மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அன்றைய தினம் வந்து நம்ம அம்பாளை வழிபட்டு மனதார வழிபட்டு, ஆண்களாக இருந்தால் கோவிலில் போயும் வழிபடலாம், வீட்டில் இருந்தும் வழிபடலாம், பெண்களாக இருந்தாலும் அப்படி செய்யலாம். இந்த மாதிரி ஆடி பூரத்தன்று நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து அடுத்த வருடம் ஆடி பூரத்துக்குள்ளே நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். ரொம்ப எளிமையானது தான். எங்களால் கோவில்லையும் செய்ய போகும் டைம் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலேயே செய்யலாம். இல்லை வீட்டில் எனக்கு இதெல்லாம் தெரியாதும்மா அப்படின்னு சொல்கிறவங்க கோவிலில் போய் செய்யலாம். இதை வந்து நம்ம வந்து 2 நாளைக்கு முன்னாடியே வந்து வளையல் வாங்கி கோவிலில் அந்த வளையல் மாலை வழிபாடுக்கு கோவிலில் வளையல் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைம்மா நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க, கவலையே வேண்டாம். வீட்டிலேயே நம்ம வளையல் மாலை வழிபாடு எப்படி அம்பாளுக்கு நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரொம்ப எளிமையானது தான். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நாளை மறுதினம் அதாவது புதன்கிழமை காலையிலேயே எழுந்திருச்சு குளித்து முடிச்சுட்டு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்கள் வீட்டில் எந்த அம்பாள் படம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதுதான் இருக்குது, அதுதான் இருக்குது, சின்னதாக தான் இருக்குது அப்படிங்கிற கவலைலாம் வேண்டாம். எந்த அம்பாள் படமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு மணப்பலகை இருந்தால் மணப்பலகையில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம எப்பயுமே ஒரு முக்காலி மாதிரி ஒன்று வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை கூட எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதே போல் அம்பாளுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு படம் இருக்கோ அந்த அளவுக்கு வளையல் மொதல் நாளே வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு டசன்னா 12 வளையல் இருக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 டசன் உங்களுக்கு உங்களுடைய அம்பாள் படம் எந்த வீட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு வளையல் மாலை கட்ட தெரிஞ்சால் கட்டுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து, மஞ்சள் நூல் எடுத்து அதில் வந்து எப்பயும் போல் நம்ம வளையல் கோப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அம்பாள் படத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சுட்டு நல்ல மலர்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு வெற்றிலை, பாக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கும் பூ வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு, அதாவது உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு இந்த பூஜையை செய்யுங்க. அப்போ தான் நிச்சயம் மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு இந்த பூஜையை செய்தால் நிச்சயம் நல்ல பலன் இருக்கும். நீங்கள் வந்து உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடிஞ்சாலும், சர்க்கரை பொங்கல் இல்லை பால் பாயாசம் எது செய்ய முடிஞ்சாலும் கொஞ்சமாக செஞ்சுக்கோங்க. இதை வந்து காலையிலே ஒரு 6:30 மணி இல்லை 7 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளாரையே செஞ்சுருங்க. இது மாதிரி வளையல் வச்சு சாமிக்கு வந்து அம்பாளுக்கு வந்து அந்த வளையல் மாலையை சாத்திருங்க. ஒரு 7 அல்லது 9 வந்து வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், வளையல் ரெட்டை வளையலாக வச்சு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. அப்படி இல்லைம்மா எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை, நான் வேலைக்கு போகிறவங்க அப்படின்னு சொன்னால் வேலைக்கு போகிற இடத்துல எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, தப்பே கிடையாது. இது மாதிரி நீங்கள் வந்து வழிபட்டுட்டு உங்கள் வீட்டில் திருமணம் தடையாக இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பக்கத்தில் அம்பாள் நம்ம படம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கும் பக்கத்துலேயே வந்து ஒரு எப்பயுமே உட்காரும் போது நம்ம ஒரு மணப்பலகையோ அல்லது ஒரு விரிப்பு ஏதாவது போட்டு தாங்க உட்காரணும். கீழே உட்காரும் போது அவங்களுக்கு சந்தன குங்குமம் வச்சு, ஆண்களாக இருந்தால் சந்தன குங்குமம் வச்சு அவங்களுக்கு நலுங்கு மாதிரி வைங்க. பெண்களாக இருந்தால் நம்ம சாமிக்கிட்ட வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வளையலை போட்டு குழந்தை பாக்கியம் வேணும், இல்லை திருமணம் நடக்க வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. மனதார வேண்டிக்கங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த வருடத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்கும். அது மாதிரி வேலை விஷயமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த வருடம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆயிடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு உங்கள் கையில் குழந்தை இருக்கும். அடுத்த ஆடிப்பூரத்துக்கு நீங்கள் மிகவும் சந்தோஷமாக கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு அம்பாளை வழிபடுங்க. உங்களுக்கு அந்த அம்பாள் நல்ல விஷயத்தை காட்டி உங்களுடைய மனதையும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் சந்தோஷமாக வழிநடத்தி வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு நம்ம வழிபட்டோம்னா நம்மளுடைய வழிபாடுகள் முழுமையடைந்து நமக்கும் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எல்லோரும் மறக்காமல் இதை செஞ்சு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வளமுடன்.